Praise the Lord. சங்கீதம் ஐம்பத்தி ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நித்தமும் என் வார்த்தைகளை புரட்டுகிறார்கள், எனக்கு தீங்கு செய்வதே அவர்கள் முழு எண்ணமாயிருக்கிறது. ஆமென். இங்கே தாவீது ராஜாவுடைய வாழ்க்கையில பார்த்தோம்னா அவருடைய வார்த்தைகளை நித்தமும், அதாவது எப்பவுமே புரட்டுகிறவர்கள் இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுடைய முழு எண்ணமே தாவீது ராஜாவுக்கு தீங்கு செய்வதாய் இருக்கிறது. இங்க பார்த்தோம்னா தாவீது ராஜா இந்த கூட்டத்தார் இல்லைன்னா இந்த நபர் எனக்கு விரோதமா இருக்கிறார் என்று ஸ்பெசிபிக்கா சொல்லாம ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஒன்றாம் வசனத்திலிருந்து நாம் வாசிக்கும் பொழுது, தேவனே எனக்கு இரங்கும், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான், நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறான், என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள், உன்னதமானவரே எனக்கு விரோதமாய் அகங்கரித்து போர் செய்கிறவர்கள் அநேகர். அதாவது மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான் என்று தாவீது ராஜா இங்கே சொல்லுகிறார். அடுத்த வசனத்தில் அவர் சொல்லுகிறார், என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள் என்று. முதலாம் வசனத்தில் மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான் என்று சொல்லுகிறார். இரண்டாம் வசனத்தில் என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னை விழுங்க பார்க்கிறார்கள் என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் தாவீது ராஜாவினுடைய சத்துருக்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட நபர்கள், அதாவது ஆண்டவரை அறிந்தவர்கள், இல்லை என்றால் ஆண்டவரை அறியாதவர்கள் என்று இல்லை. இந்த கூட்டத்தார் இல்லைனா ஒரு தேசத்தார், புறஜாதியார் எனக்கு விரோதமாய் எழும்புகிறார்கள் என்று தாவீது ராஜா இங்கே சொல்லல. அவர் சொல்லுகிறதே என்னவென்றால், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான். தாவீது ராஜாவின் மூலமாய் ஆண்டவர் நமக்கென்று இந்த வார்த்தைகளை எழுதியிருக்கிறார். என்னவென்றால், தாவீது ராஜாவினுடைய சத்துருக்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தாரோ, இல்லையென்றால் அவருடனே கூட இருக்கிற நண்பர்களோ, இல்லைன்னா ராஜ்யத்தில் இருக்கிறவர்களோ, குடும்பத்தார்களோ, உறவினர்களோ என்று அவர்களை மாத்திரம் சொல்லாமல் இங்கே சொல்லுகிறார், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான் என்று. அதாவது நம்முடைய வாழ்க்கையில கூட நாம் நினைத்து கொள்ள வேண்டாம், இந்தந்த நபர்கள் தான் எனக்கு விரோதமா எழும்புவார்கள், எனக்கு தீங்கு செய்வார்கள் என்று. ஆமென். இன்னும் சொல்ல போனோம்னா, ஆண்டவரை அறியாதவர்கள், புறஜாதியார் தான் எனக்கு விரோதமாய் எழும்புவார்கள். ஆண்டவரை அறிந்தவர்கள், அதாவது ஆண்டவர் பேரை சொல்லிட்டு நம்மிடத்தில் வருகிறவர்கள் நமக்கு தீங்கு செய்ய மாட்டார்கள் என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டாம். இங்கே தாவீது ராஜா சொல்கிறார், மனுஷன் என்னை விழுங்க பார்க்கிறான் என்று. ஆமென். நம்முடைய வாழ்விலும் இந்தந்த நபர்கள் தான் நமக்கு விரோதமாய் எழும்புவார்கள் என்று நம்மால் யூகிக்க முடியாது. நமக்கு விரோதமாய் யார் வேண்டுமென்றாலும் எழும்பலாம். இதை முன்கூட்டியே ஆண்டவர் நமக்கு போதித்து விடுகிறார். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம் என்று. அதாவது இந்த இந்த கூட்டத்தாரெல்லாம் நாம் நம்பலாம் என்றும் இந்த இந்த கூட்டத்தாரை எல்லாம் நாம் நம்ப முடியாது என்றும் கிடையாது.
மனுஷரா இருந்தாலே நாம் அவர்களை நம்புவதை பார்க்கிலும் நம்முடைய கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். ஆமென். இப்படி மனுஷர்கள் தாவீது ராஜாவுக்கு விரோதமாய் வரும்பொழுது அவர் என்ன செய்கிறார் என்று பார்த்தோம்னா, ஐம்பத்தி ஆறாம் சங்கீதம் ஒன்பதாம் வசனத்திலே சொல்கிறார், நான் உம்மை நோக்கி கூப்பிடும் நாளில் என் சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புவார்கள், தேவன் என் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிவேன் என்று. அதாவது தாவீது ராஜா இங்கே அவர்களுக்கு விரோதமாய் எழும்பவில்லை. அவர்கள் என்ன செய்தார்களோ அதையே தாவீது ராஜாவும் அவர்களுக்கு செய்யவில்லை. அவர் என்ன செய்கிறார் என்றால் தேவனை நோக்கி கூப்பிடுகிறார். அப்படி கூப்பிடும் பொழுது அவருடைய சத்துருக்கள் பின்னிட்டு திரும்புகிறார்கள். அதாவது தாவீது ராஜாவுக்கு இருக்கக்கூடிய அந்த பிரச்சனை விலகி போகிறது. நம்முடைய வாழ்விலும் நமக்கு விரோதமாய் மனிதர்கள் எழும்பி நம்முடைய வார்த்தைகளை புரட்டினாலும் சரி, நமக்கு தீங்கு செய்வதே அவர்கள் முழு எண்ணமா இருந்தாலும் சரி, நாம் அவர்களுக்கு விரோதமாய் எழும்பி அவர்கள் நமக்கு என்ன செய்தார்களோ அதையே நாமும் அவர்களுக்கு செய்யாமல் நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். ஆண்டவர் அதற்காக பதில் செய்கிறவராய் இருக்கிறார். தாவீது ராஜா இங்கே நம்பிக்கையுடன் சொல்கிறார், தேவனை நம்பி இருக்கிறேன், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று. ஆமென். ஆகையால் நாமும் நம்முடைய தேவனையே நாம் நம்பியிருப்போம். யார் நமக்கு விரோதமாய் எழும்பினாலும் அவர்கள் நமக்கு என்ன செய்தார்களோ அதையே நாம் பதில் செய்யாமல் ஆண்டவரை நோக்கி நாம் பார்ப்போம். ஆண்டவரிடத்தில் நாம் அந்த காரியங்களை ஒப்புவிப்போம். அவர் நம் பட்சத்திலிருந்து நமக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார். ஆமென்.